புள்ளியியல் நிகழ்வு பலகோணம் விளக்கம் மற்றும் உதாரணம். Statistics, frequency polygon, explanation and example. நிகழ்வு பலகோணம் என்பது வரைபட முறையில் நிகழ்வெண் பரவலை குறிக்கும் கோட்டு வரைபடம் ஆகும். நிகழ்வு செவ்வகத்தில் உள்ள செவ்வகங்களின் மேல் எல்லையின் நடுப்புள்ளிகளை இணைப்பதின் மூலம் கிடைக்கப் பெறுவது இந்த நிகழ்வு பலகோணம். இது பலகோண வடிவங்களை போன்று பல பக்கங்களை கொண்டுள்ளதால் இதனை நிகழ்வு பலகோணம் ஃப்ரீக்வன்சி பாலிகன் என்று அழைக்கிறோம். தொகுக்கப்பட்ட நிகழ்வெண் பரவலுக்கான நிகழ்வு பலகோணத்தை இரு வழிகளில் வரையலாம். நிகழ்வு செவ்வகத்தை பயன்படுத்தி, நிகழ்வு செவ்வகத்தை பயன்படுத்தாமல். ரெண்டுமே நம்ம செய்ய போறோம். உதாரணமா பாருங்க. நம் ஊரில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் 8ஆம் வகுப்பு மாணவர்கள் 20 பேரின் உயரங்களுக்காக வரையப்பட்ட நிகழ்வு பலகோணம். இது ஏற்கனவே போன வகுப்புல நாம பார்த்த கணக்கு தான். இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற டேட்டா என்ன? 120.5ல இருந்து 125.5 இந்த உயரத்துல 2 பேர். 125.5 சென்டிமீட்டர்ல இருந்து 130.5ல 7 பேர். 130.5ல இருந்து 135.5ல 5 பேர். 140.5 வரைக்கும் 4 பேர். 145.5 வரைக்கும் 2 பேர். நிகழ்வு செவ்வகத்தை பயன்படுத்தி அப்படின்னா இதுல ஹிஸ்டோகிராம் வரைஞ்ச பின்னாடி ஒவ்வொரு செவ்வகத்தின் மேல் எல்லையில அந்த அகலத்துல நடுப்புள்ளியை குறிக்கிறோம். குறிச்சிட்டு கொடுக்கப்பட்டிருக்கிற தொடர்ச்சியான டேட்டால முன்பாகவும் பின்பாகவும் கற்பனை இடைவெளிகளை உருவாக்கி அவற்றிற்கு நிகழ்வெண் 0ன்னு நம்ம நோட் பண்ணிக்கணும். இவ்வாறு போடப்படும் இடைவெளி கற்பனை இடைவெளி, அதாவது இமேஜின்டு கிளாஸ் இன்டர்வல் என்று அழைக்கப்படும். சில நேரங்களில் கற்பனை இடைவெளிகள் அமைவதில்லை. எனவே முதல் செவ்வகத்தின் இடப்பக்க நடுப்புள்ளியையும் கடைசி செவ்வகத்தின் வலப்பக்க நடுப்புள்ளியையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். புள்ளிகளை கனெக்ட் பண்றோம். இது ஃப்ரீ ஹேண்ட் டிராயிங்ல வரையக்கூடாது. அளவுகோலை பயன்படுத்தி கோடு கோடாதான் போடணும். அப்படி போடும்போது நிகழ்வு பலகோணம் கிடைத்துவிடும், ஃப்ரீக்வன்சி பாலிகன் கிடைத்துவிடும். இது ஹிஸ்டோகிராம வச்சு, சரிங்களா?
இதே டயக்ராம ஹிஸ்டோகிராம் இல்லாம எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பிரிவு இடைவெளிகளின் நடுப்புள்ளிகளை அட்டவணைப்படுத்தணும். 120.5க்கும் 125.5க்கும் நடுப்புள்ளி எதுன்னு பாருங்க. அது 123 இருக்கும். அந்த நடுப்புள்ளி ஃப்ரீக்வன்சியோட மேட்ச் ஆகிற பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கிறோம். இது மாதிரி பிரிவு இடைவெளி இருக்கு இல்லையா, அதோட கீழெல்லை மேலெல்லை இந்த இரண்டுக்குமான நடுப்புள்ளி எடுத்துக்கிறோம். அந்த நடுப்புள்ளி எக்ஸ் அச்சுலையும் ஒய் அச்சுல நிகழ்வெண்ணையும் எடுத்து புள்ளிகளை மார்க் பண்ணிட்டு அந்த புள்ளிகளை ரூலரை வச்சு கனெக்ட் பண்றோம். இதுதான் நமக்கு தேவையான ஃப்ரீக்வன்சி பாலிகன். இதுலயும் கற்பனை இடைவெளிகள்ல நடுப்புள்ளிகளை மார்க் பண்ணி தான் குறிக்க வேண்டி இருக்கும். இப்ப ஃப்ரீக்வன்சி பாலிகனை ஹிஸ்டோகிராம் வச்சும் வரையலாம், ஹிஸ்டோகிராம் இல்லாமலும் நம்ம வரையலாம். இரண்டையும் எப்படி வரைகிறது அப்படின்னு நம்ம கத்துக்கிட்டோம். அடுத்த வகுப்புல சந்திப்போம்.